நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நிறைய பேர் வந்து ஃபுல் டைமாக வரணும், ஃபுல் டைமாக வர்றதுக்கு நான் வந்து என்ன செய்யலாம் அப்படின்றத யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்குண்டான முயற்சியும் எடுத்துகிட்டு இருக்கலாம், அல்லது உங்களுக்கு அந்த மாதிரி டீம் அமையலாம், அது உண்டான இன்கம் இருக்கலாம், இதெல்லாம் நடக்கலாம், அதெல்லாம் வந்துட்டுருக்கும். அப்போ ஃபுல் டைமாக இறங்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஜஸ்ட் இதெல்லாம் யோசிச்சுட்டு, ஏன்னா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், சேலஞ்ச் இருக்கும் இல்லையா? அப்போ நல்லது மட்டுமே நம்ம யோசிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா நாளைக்கு சிக்கல் வரும்போது அது இந்த ஃபீல்டை விட்டே வெளியே போகிற மாதிரி இருக்கும், அல்லது பழைய நிலைக்கே போகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த விஷயங்கள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம இதையும் யோசிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதுலேருந்து ஒரு இன்கம் வந்துட்டுருக்கு. அந்த இன்கம் நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த இன்கம் வச்சுட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லாம் சேம் இன்கம் வரும், வரும்போது தான் நம்ம ஃபுல் டைம் வரப்போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. அப்போ அப்படி வரும்போது இது தொடர்ந்து வருமா? ஏன்னா இதுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. ஆல்ரெடி ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு இடத்துல இருந்து வர்ற இன்கமுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். அப்போ அந்த கமிட்மெண்ட் கரெக்டாக உங்களுக்கு சரியாக இருக்கும். அப்போ அதை சரி பண்ண முடியுமா? இப்போ அங்கே திடீர்னு இந்த டீம்லேருந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அந்த கம்பெனிலேருந்து அந்த டீம்ல இருந்தோ இல்லை சரியாக வரல, திடீர்னு வந்து குறையுது அப்படின்னும் போது அந்த நேரத்தில் நம்மளால் சமாளிக்க முடியுமா? ஆறு மாதம், ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷத்துக்கு உண்டான சோர்ஸ் நம்ம கையில் இருக்கா, சேர்த்து வச்சுருக்கோமா அப்படின்றத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா நல்லதும் இருக்கும், டீம் வளர்ந்து பெருசாக போகும்போது ஓகே குட், நல்லது தான், நம்ம வந்து ஃபுல் டைமாக வர்றோம், வளர்ந்து பெருசாக போகும், சூப்பர், நல்ல விஷயம். அப்படி நடந்தால் ஓகே, நடக்கலைன்னா அப்போ இதையும் நம்ம வந்து யோசிக்கணும் இல்லையா? அப்போ அதுக்குண்டான சோர்ஸ் இருக்கா? அப்போ மறுபடியும் ஒரு டீமை வளர்த்து கொண்டு வர்ற வரைக்கும் நமக்கு ஒரு இன்கம் தேவைப்படுது. ஏன்னா கமிட்மெண்ட் இருக்குது, அந்த கமிட்மெண்ட்டை சரி பண்ணணும் அப்படின்னா ஒரு இன்கம் வேணும். அப்போ இதை நம்ம யோசிக்கணும் ஃபுல் டைமாக வர்றதுக்கு. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட ஒரு லிஸ்ட் அவுட் இருக்கும், ஒரு ஐநூறு ஆயிரம் அதுக்கு மேலேயும் வந்து ஒரு நேம் லிஸ்ட் இருக்கும். நேம் லிஸ்ட் எடுக்க சொல்லியிருப்பாங்க, எடுத்திருப்போம். அப்போ அவ்வளோ லிஸ்ட் இருக்குது, நம்ம பார்க்கும்போது எல்லாருமே வந்துடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். எல்லாருமே வரலைன்னா இப்போ ஏதோ ஒரு இடத்துல கம்மியாகும் போது நம்ம நினச்ச மாதிரி அந்த இடத்துல நடக்காத போது லிஸ்ட் அவுட்டில் உள்ள எல்லாருமே பார்த்து முடிச்சிருப்போம். அது தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, ஆமாம் வர்றவங்க வருவாங்க, இல்லைன்னு கிடையாது. ஆனால் லிஸ்ட்டு நம்ம எல்லாமே பார்த்து முடிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு யாரை பார்க்குறது? அப்போ இதுவே வந்து ஒரு ஒரு இடத்துல நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் அல்லது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நியூ லிஸ்ட்டு, அதனால் ஏற்கனவே லிஸ்ட்டு இருக்கிறதுல நியூ மெம்பர் ஆட் ஆகிட்டே வருவாங்க. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ புது புது நபர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி சந்திக்கும் போது நமக்கு லிஸ்ட்டு ஆட் ஆகிட்டே வரும். அப்போ புது நபர்களை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எங்கே இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் ஏற்கனவே நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்னா அதையே நம்ம பார்த்துட்டு இருக்கணும்.
ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம்னா அப்போ லிஸ்ட்டை ஆட் பண்ணுறதுக்கு அந்த வேலையை கண்டினியூ பண்ணணும். அப்போ தான் நம்ம லிஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இல்லை டீம் பெருசாக இருக்குது, நான் இறங்கி அதை ஒர்க் பண்ணும்போது அந்த டீம் வளர்ந்துரும், பெருசாயிரும், குட், கண்டிப்பாக பண்ணலாம். இப்போ இதையும் நம்ம வந்து க கவனிக்க வேண்டியது இருக்குது. அல்லது இது உங்களுக்கு ஓகே, நீங்கள் ஃபுல் டைமாக வர்றது ஓகே. யாராவது ஒரு டவுன்லைன், உங்கள் டவுன்லைன் உங்களுக்கு கீழே வர்றவங்க வந்து ஃபுல் டைமாக நான் வரணும்னு நினைக்கும் போது இந்த கேள்வியை கேட்கலாம். இந்த கேள்வியை கேட்கும்போது அவங்க யோசித்து அதை அதுக்குண்டான முடிவு எடுப்பாங்க. அப்போ பார்ட் டைமாக இருக்கிறதே நல்லது. அப்போ அடுத்து டீம் நல்லா போயிட்டுருக்கு, நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கு, அது பாட்டுக்கு இன்கம் வந்துட்டு இருக்கு. திடீர்னு ஒரு ஒரு சைடு வந்து ஒர்க் பண்ணல. சில பேர் வந்து இந்த பயனியர் கான்செப்ட் ரெண்டு பேருக்கு கொண்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி, அப்போ ஒன் சைடு நல்லா டீம் போகுது. இப்போ சில பேர் ஃபன் சன்ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அப்படி இருந்தபோது அதுலேருந்து ஏதாவது ஒரு டீம் ஒர்க் பண்ணல, ஒரு டீம் மட்டும் தான் ஒர்க் ஆகுது அப்படின்னா அங்கேயும் நம்ம வந்து அதை யோசிக்கணும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறது? அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து ஏதாவது ப்ராடக்ட் வாங்கி அதை வந்து கண்டினியூ பண்ண வேண்டியது இருக்கும். அந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு பணம் நம்ம ஆல்ரெடி சேர்த்து வச்சிருக்கிறதுல எடுத்து பண்ணோம் அப்படின்னா அப்போ அடுத்து செலவுக்கு இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே யோசிக்க வேண்டியது இருக்கும். அப்போ ப்ராடக்ட் வாங்க வேண்டியது இருக்கும். அது எவ்வளோ நாள் இருக்கலாம், அது வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கலாம், பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா, எவ்வளோ நாள் மாறலாம். அப்போ நம்ம இதை சரியாக மெயின்டைன் பண்ணும்போது தான் எங்கிட்டு ஈக்குவல் பண்ணி இன்கம் எடுக்க முடியும் அப்படின்றது இருக்கும். அப்போ நம்ம செலவு பண்ணுறது தான் இன்கம் இன்கமாக வருது அப்படின்னா அப்போ அதை யோசிக்கணும். அப்போ நம்ம சேர்த்து வச்சதுலேருந்து எடுத்து பண்ணுறோமா, சேர்த்து வச்சதுலேருந்து எடுத்து பண்ணோம், சேவிங்ஸ் பண்ணதுலேருந்து எடுத்து பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு அது குறையும். குறையும் போது அடுத்த டீம் டெவலப் பண்ணுறதுக்கு அதை நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ இதையும் யோசிக்கணும். இப்போ இதை யோசிச்சு நம்ம அடுத்த ஸ்டெப்பையும் எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபீல்டுக்கு போகிறோம், நிறைய நபர்களை சந்திக்கணும். சந்திக்கும் போது நம்ம செலவாகும், ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான பணமும் வேணும். பெட்ரோல் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா பெட்ரோலுக்கும் வேணும். யாருக்காவது நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸோ டீயோ ஏதாவது வாங்கி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்போ இதுக்கெல்லாம் நம்ம எங்கே போகிறது பணம்? நம்ம சேவிங்ஸ்லேருந்து தான் எடுக்கிறோம் அப்படின்னா இன்னும் மேற்கொண்டு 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 நம்ம நம்மளை அடுத்ததுக்குள்ளேயே கொண்டு வர்றோமா அப்படின்றதையும் கவனிக்கணும். அப்போ இந்த விஷயங்களையும் பார்க்கணும். ஓகே, டீம் வளர்ந்துரும், கொண்டு போயிடலாம், நிச்சயமாக அதை வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக கொண்டு போக முடியும். ஆனால் இதெல்லாம் கவனிக்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு திடீர்னு ஃபேமிலியில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, ஏதாவது வந்து உடல் ரீதியாக அல்லது வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு விஷயம் வருது, செலவு எக்ஸ்டன் ஆகுது. எனக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லேருந்து வர்றது முப்பதாயிரமோ நாற்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ இருக்கலாம். அந்த ஐம்பதாயிரத்துக்கு கமிட்மெண்ட் ஆல்ரெடி இருக்குது. இருந்த ஏற்கனவே ஒரு வேலையில் இருந்து வர்ற இன்கமையும் நிப்பாட்டியாச்சு. அப்போ இது என்ன பண்ண முடியும், இதை நம்ம என்ன செய்ய முடியும், இதை எப்படி நம்ம ஈக்குவல் பண்ணுறது? அப்போ இதெல்லாம் யோசிக்கணும். இதெல்லாம் நம்ம யோசிச்சு நம்ம சேவிங்ஸ் பண்ணுறோமா, செலவு பண்ணுறதுக்கு நம்ம இதுலேருந்து தான் எடுத்து பண்ணுறோமா, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லேருந்து வர்ற இன்கமை முழுக்க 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 நெட்வொர்க் மார்க்கெட்டிங்லேயே கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட், இது வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான்.
மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வளர்ந்து வர்ற வரைக்கும், ஒரு டீம் பெருசாக செட் ஆகிற வரைக்கும் அது பத்து வருஷம் ஆகலாம், பதினஞ்சு வருஷம் ஆகலாம். ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராங்காக அதுக்கு உண்டான அந்த டைம் டியூரேஷன் ஒன்று இருக்குது. எடுத்த உடனே அந்த விஷயங்கள் நடந்துருமா அப்படின்னா, இது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், இது வந்து இப்படி தான் அப்படின்னு நான் சொல்ல வரல. இப்படியும் நடக்கலாம், இது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குன்றதை நம்ம வந்து முடிவு பண்ணணும், இதையும் பார்க்கணும். இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், என்ன விஷயங்கள் செய்வோம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அப்போ புது புது நபர்களையும் சந்திக்கணும். அப்போ சந்தித்து நம்ம அவங்களுக்கு ஃபீல்ட் ஒர்க் பண்ணணும். அவங்க ஒரு லீடர்ஷிப் எடுத்து அவங்க அடுத்த லெவல் வர்றதுக்கு ஒரு டைம் ஆகும். நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைம் நான் என்ன செய்கிறோம், அப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைம் நம்ம எதை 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 செய்ய போகிறோம் அப்படின்றதையும் முடிவு பண்ணணும். அடுத்த பாயிண்ட்டுன்னு பார்த்தோம்னா, ஏன்னா எல்லா நேரமும் பிஸியாக இருப்போம், எல்லா நேரமும் சர்வீஸில் ஒர்க் பண்ணுவோம், ஃபீல்டு ஒர்க் பண்ணுவோம்னு சொல்லிட முடியாது. அப்போ நம்ம பார்க்குறதுக்குன்னு ஒரு இது இருக்கணும், டீமுக்கு சர்வீஸ் கொடுக்குறதுன்னு ஒரு இது இருக்கணும் டைம். அப்போ இதெல்லாம் கவனித்து நம்ம கரெக்டாக அதுக்கு உண்டான ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் ஃபுல் டைமாக வரணும். இப்போ இப்படியும் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, இதையும் நம்ம வந்து யோசிக்கணும். இதை யோசித்து சரியான முடிவெடுத்து நீங்கள் வந்து ஃபுல் டைமாக வர்றதில் கவனத்தை செலுத்துங்க அப்படின்றது என்னுடைய பார்வையிலேருந்து நான் சொல்கிறது. இது நீங்கள் எது வேணாலும் முடிவு பண்ணலாம்.